இன்றைக்கி நம்ம Sai Kitchenல ரவா புட்டு தான் செய்ய போகிறோம். ரவா புட்டு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு ஒரு கப்பு ரவை சேர்த்துருக்கேன். நல்லா நைஸான ரவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் ரவை. இட்லி ரவை வாங்கிடாதீங்க, சரியாக வராது. இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். இதை வந்து நல்லா நிறம் மாறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து கம்மியாக வச்சுட்டு வறுக்கணும், இல்லாட்டினா கருகிரும். நிறமும் மாறக்கூடாது, நல்லா வறுபட்டுருக்கணும். நல்லா பொல பொலன்னு தெரியுது பாருங்கள். இந்த அளவு நல்லா உதிரியாக வந்தோன்னே நம்ம எடுத்துக்கலாம். இது இப்போ கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்கலாம். இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அதிகமாக உப்பு சேர்த்துறாதீங்க. உப்பு கரைஞ்சோன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த அளவுக்கு பிடிக்க வந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இது சலிக்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய ஜல்லடையாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அழுத்தி தேய்ச்சிட்டோம்னா எல்லாமே கீழே வந்துடும் மாவெல்லாம். இந்த அளவுக்கு நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இது கூட தேங்காய் பூ சேர்த்துடலாம். நான் வந்து இதுக்கு ஒரு கப்பு தேங்காய் பூ எடுத்திருக்கேன். தேங்காய் பூ எவ்வளோ சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். பாதி தேங்காய் பூ இதில் சேர்த்துருக்கேன். மீதியை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு வெள்ளை கலர் துணி வந்து சுத்தமான துணி எடுத்துக்கோங்க. மாவு வந்து துணியை வச்சு நல்லா மூடிக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதும் இப்போ மாவை எடுத்து அதில் வச்சிடலாம். நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். வேர்வை தண்ணி பட்டுச்சுன்னா மாவு கொல கொலன்னு ஆகிடும். நம்ம வந்து புட்டுக்கு வந்து ரவையை வறுத்து தான் சேர்த்துருக்கோம். அதனால ஒரு 6-7 நிமிஷம் வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஒரு 6-7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். வெந்தது எப்படி தெரியும்னா கொஞ்சமாக எடுத்து திரிச்சு பாருங்கள். திரிஞ்சிச்சுன்னா கரெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூடாக இருக்குது. ஆறின பிறகு ஒரு கரண்டியை வச்சு உதுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா உடச்சி உதுத்துக்கலாம். ரவையோடையே நம்ம தேங்காயும் சேர்த்து வேக வச்சதுனால நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ மீதி தேங்காயும் இதோட சேர்த்துடலாம். ஒரு கப்பு ரவைக்கு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் கூட சேர்த்து பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது கூடயே உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றி வறுத்து இது கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரவா புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sai Kitchen ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.